என்கின்ற ஆவல் முன் இருந்ததை விட சற்று மேலோங்கி இருக்கக்கூடிய காட்சியை நாம பார்த்து வருகின்றோம். ஆனால் இந்த கல்வி என்ன நோக்கத்திற்காக கற்கப்படுகின்றது? கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் பள்ளிக்கூடங்களிலிருந்து கல்லூரிகள் வரை பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தை தவிர வேறு எதற்காகவும் அவர்கள் நிறுவனங்களை நடத்துவதில்லை. சேவை செய்ய வேண்டும், நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், கல்வியாளர்களை கொண்டு இந்த நாட்டை வளப்படுத்த வேண்டும் போன்ற நல்ல நோக்கங்கள் எல்லாம் விடுபட்டு போய் பணம் சம்பாதிப்பதே எங்களுடைய தலையாய குறிக்கோள் என்கின்ற அடிப்படையில் பெரும்பாலான கல்வி நிறுவனங்கள் செயல்படக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். இது ஒரு புறம் இருந்தாலும் கூட பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய பெற்றோர்களுடைய மனநிலை எப்படி இருக்கின்றது? என் பிள்ளை நல்லா படிக்கணும், படிச்சு கை நிறைய சம்பாதிக்கணும், கை நிறைய சம்பாதிப்பதற்கு என்ன படிப்பு உதவுமோ அந்த படிப்புக்கு நான் என் வீட்டை விற்கிறேன், என் நகையை விற்கிறேன், என் சொத்தை விற்கிறேன் என்று எல்லாவற்றையும் வித்துட்டு அவனை படிக்க வைப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். பெற்றோர்களுடைய ஒற்றை நோக்கமும் எதில் போய் முடியுது? நிறைய சம்பாதிக்கணும். கல்வி நிறுவனங்களுடைய தாக்குதலில் இருந்து, பெற்றோர்களுடைய மனநிலையிலிருந்து ஏறத்தாழ இருபது ஆண்டுகள் படித்துவிட்டு வெளியே வரக்கூடிய அந்த மாணவனுடைய மனநிலை எப்படி இருக்கின்றது? வெளியில வரும் பொழுது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வெறியோடு மாணவர்கள் வெளியேறக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். எப்படியாவது சம்பாதிக்கணும். இந்த மனநிலை சமுதாயத்தில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கங்கள் என்ன? படித்து பட்டம் வாங்கியவன் அவனால் இந்த சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன என்று நாம் யோசித்து பார்த்தால், டாக்டருக்கு ஒருத்தர் படிக்கிறாரு, வரக்கூடிய நோயாளியை அவன் அணுகக்கூடிய முறை எப்படி இருக்கு? டாக்டர் கிட்ட வந்து உட்கார்ந்து, டாக்டர் எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கு, அப்படியே அப்பா இது ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்கிறேன், சுகர் பார்த்தா நானூத்தி எண்பது இருக்கு. டெஸ்ட்டை பார்த்துட்டு ஒரு நல்ல மருத்துவராக இருந்தால் என்ன சொல்லணும்? சுகர் கொஞ்சம் அதிகமா இருக்கு, இன்னென்ன மாதிரிலாம் நடந்துக்கணும்னு சொல்லணுமா இல்லையா? நீ நடந்தா வந்த, நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா என்று அவனை பயமுறுத்தக்கூடிய வகையில அந்த மருத்துவருடைய அணுகுமுறைகள் இருக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். நோயாளிகளுடைய பதட்டத்தையும் அறியாமையும் காசாக ஆக்குவது எப்படி? கொண்டு வந்து மனைவியை கொண்டு வந்து சேர்த்த உடனே கணவன் என்ன சொல்லுவான்? தன்னுடைய தாயை கொண்டு வந்து சேர்த்த உடனே பிள்ளை என்ன சொல்லுவான்? டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எங்க அம்மா நல்லா பாருங்க. இவனிடத்துல பசுவின் மடியில பால் கறப்பது எப்படி என்று பால்காரன் கத்துக்கிறது போல இவங்கிட்ட காசு கறக்கிறதுக்கு என்ன வழி?
என்கின்ற மனநிலையில சில மருத்துவர்கள் செயல்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சட்னி திருடி கொண்டிருந்த ஒருத்தனுக்கு டாக்டர் பட்டம் கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன், அவன் கிட்னி திருடுறதுக்கு என்ன வழி என்று அவன் யோசிக்கிறான். கைப்பையை அடித்துக் கொண்டிருந்த ஒருத்தனை டாக்டராக ஆக்கிட்டோம்னு சொன்னா அவன் கர்ப்பப்பையை திருடுறது எப்படி? பொய்யான காரணங்களை சொல்லி கர்ப்பப்பை நீ என்ன நாலு பிள்ளைய பெத்துட்டல, சும்மா அதை வச்சிருந்து என்ன செய்ய போற, ஆபரேஷன் பண்ண எனக்கு ஐம்பதாயிரம் கிடைக்கும்ல, அதற்காக அதை நான் அறுத்து எறிகிறேன் என்று இந்த மாதிரியான பண வெறி பிடித்தவர்களாக சில மருத்துவர்கள் வெளியேறுவதற்கு காரணம் இந்த கல்வியினால் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம்தான். பொறியாளனாக இன்ஜினியராக ஒருத்தன் வெளியே வரான். இன்ஜினியராக வெளியே வந்த ஒருவனுக்கு ஒரு கட்டடம் கட்டுவதற்கு அடிப்படை தேவை என்ன என்று அவனுக்கு பாடத்துல சொல்லி கொடுத்திருப்பாங்களா இல்லையா? மௌலிவாக்கத்துல பெரிய அடுக்குமாடி கட்டடம் இடிஞ்சு விழுவுது, அதுல பல பேர் இறந்து போறாங்க. இதற்கு அடிப்படையான காரணம் என்ன? சாயில் டெஸ்ட் என்கின்ற ஒன்று இருக்குது. ஒரு பெரிய கட்டடத்தை கட்டுறோம் சொன்னா மண் பரிசோதனை அதை முதல்ல எடுப்பாங்க. இவ்வளவு பெரிய உயரமான கட்டடம் இந்த இடத்துல கட்டலாமா, தாங்குமா, அதனுடைய மண் நிலைகள் இப்படி இருக்குதா என்பதையெல்லாம் அவனுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அல்லது இந்த கட்டடத்தை கட்ட வேண்டும் என்று சொன்னால் இதற்கு என்ன அளவுல உறுதியான காங்கிரீட் போடப்பட வேண்டும் என்பதெல்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் குறைந்த செலவில நாம சம்பாதிக்கணும், அதுக்கு என்ன மாதிரியான வழிமுறையை செய்தாலும் பரவாயில்ல, அது ஆறு போகக்கூடிய இடமாக இருந்தாலும், அது குளமாக இருந்தாலும், குட்டையாக இருந்தாலும், மேல மண்ணை போட்டு மேல பில்டிங்கை கட்டு, கடைசியில் அது இடிந்து விழுந்து உயிர்கள் பலியாகக்கூடிய காட்சியை பார்க்கணும். இதற்கு காரணம் என்ன? அவன் படித்து விட்டு வெளியே வரும்போது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற வெறியோடு வெளியே வருவது. பத்திரிகைகளிலே செய்தித்தாள்களிலே அன்றாடம் காணக்கூடிய செய்தி, பட்டா வாங்குவதற்காக பெயர் மாற்றம் செய்வதற்காக கிராம நிர்வாக அதிகாரி விஓ கைது, இந்த பகுதியைச் சேர்ந்த ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் இந்த வழக்கை முடிப்பதற்காக லஞ்சம் வாங்கும் போது பாய்ந்து பிடித்தனர். ஏட்டிலிருந்து உயர் அதிகாரி வரை, வக்கீலிருந்து நீதிபதிகள் வரை இந்த படித்தவருடைய பட்டியல் நீண்டு கொண்டே போகக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். ஏன்? இவர்கள் வந்த நோக்கமே என்னதான்? படித்து விட்டு சேவையாற்ற வேண்டும், தொண்டாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் வருபவர்கள் குறைவு. பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தில் வெளியேறுகின்ற காரணத்தினால லஞ்சத்தில ஊறி திளைக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். கெமிக்கல் இன்ஜினியர் ஒன்று ஒரு படிப்பு இருக்கு. இதுக்கு படிக்க வச்சோம்னா என்ன, அதன் மூலியமாக ஏதாவது புதிய பொருட்களை கண்டுபிடிக்கலாம். ஆனா என்ன கண்டுபிடிக்கிறாங்க? பல்வேறு விதமான பொருட்களிலே எப்படியெல்லாம் கலப்படம் செய்வது, நம்ம எரும மாடு வச்சிருக்கிற கோபால் கலப்படம் செய்வாரு, அவரு பால்ல தண்ணி ஊத்துவாரு, அவதான் அவருக்கு தெரிஞ்ச கலப்படம். கெமிக்கல் இன்ஜினியர் இவர் படிச்சுட்டு வெளியே வந்தார் என்று சொன்னால் இவரிலே பால்ல இவர் கலப்படம் செய்வாரு, அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பால்ல தண்ணியை ஊத்திட வேண்டியது, தண்ணியை ஊத்தினா பால் தண்ணி ஆயிரும்ல, அதற்கு தோதுவாக ஜவ்வரிசி எவ்வளவு கலக்கணும், இதான் அவர் படிக்கிற படிப்பு. பிறகு ஜவ்வரிசியை கலந்த பின்னால் பாலில் ஒரு இனிப்பு சத்து இருக்கும்ல, அதற்கு எவ்வளவு சர்க்கரையை சேர்க்கணும். பால் என்றால் உரை வரும்ல, அந்த நுரை வருவதற்கு என்ன செய்யணும்? டிடர்ஜென்ட்டை போடு, சோப்புக்காக உள்ள டிடர்ஜென்ட் இருக்குல்ல அதை போடு. பால் கெடாமல் நீண்ட நாள் வச்சிருக்கணும்ல, போய் ரெண்டு மூணு நாள் ஆகி நாலஞ்சு நாள் ஆனாலும் கெட்டு போகாம வியாபாரத்தை நல்லா பெருக்கணும்னு சொன்னா அதுக்கு என்ன செய்யணும்? போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு என்று பார்மாலின் என்கின்ற ஒரு வேதிப்பொருளை போடுவாங்க. செத்து போன ஒரு போனா அழுகாம இருக்குது, அதை கொண்டு போய் பால்ல போடு. அல்லது அது வெள்ளை வெள்ளையர் என்று நல்லா பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கணும், கலர் கலர் மாறிடக்கூடாது, இவ்வளவு அராஜகம் பண்ணி அது வெள்ளையாவே இருக்கணும்னு சொன்னா யூரியாவை போடு. மத்திய அரசு தரக்கூடிய ரிப்போர்ட் பாலிலே அறுபத்தெட்டு சதவிகிதம் கலப்படம் இருக்கு. பால் என்ற பேரால நாம ஒண்ணு குடிக்கிறோமே ஒழிய அதுல இருக்கக்கூடிய எல்லா விதமான சத்துக்களையுமே கலப்படம் என்ற பேர்ல செய்யறான். செய்யறவன் யாரு? ஒரு படித்த பட்டதாரி. அவனுடைய கெமிக்கல் நாலேஜ் எதுல கொண்டு போய் பயன்படுத்துறான்? பாலிலே கலப்படம் செய்வதற்கும் கள்ளத்தனங்கள் செய்வதற்கும் பயன்படுத்தக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். நாம் கேட்கிறோம், நீ கற்ற கல்வி, உன்னுடைய அறிவு என் கிட்ட இருக்கக்கூடிய கிட்னியை அது பறிக்கும் என்று சொன்னால், என் மனைவி மகளுடைய கர்ப்பப்பையை அகற்றுவதற்கு திருடுவதற்கு அது பயன்படும் என்று சொன்னால், அதை வைத்துக் கொண்டு நீ என்னிடத்திலிருந்து காசு பணத்தை சம்பாதிப்பாய் என்று சொன்னால், நீ கட்டுகின்ற வீடு என்னுடைய தலையில இடிந்து விழுந்து நான் சாகுவேன் என்று சொன்னால், நீ போட்ட தார் ரோடு ஒரு மலையில அடிச்சுக்கிட்டு ஓடி என்னுடைய வரிப்பணம் வீணாகும் என்று சொன்னால், லஞ்ச லாவணியத்தினால் இந்த நாட்டிலே விலைவாசிகள் எல்லாம் உயரும் என்று சொன்னால், நீ செய்த கலப்படத்தினால் அந்த பாலை குடித்து விட்டு நானும் என்னுடைய குழந்தைகளையும் கேன்சர் போன்ற கொடிய நோய்களிலே, வயிற்றுப்போக்கு போன்ற நோய்களினால் பாதிக்கப்பட்டு அவதிப்படுவோம் என்று சொன்னால், பச்சை தண்ணியை கூட விட்டு வைக்காத உன்னுடைய கலப்படம், இந்த அறிவு, இந்த ஞானம், அப்படியாப்பட்ட கல்வி எனக்கு ஒன்று தேவையே இல்லை என்கின்ற முடிவுக்குத்தான் ஒரு சாமானிய மனிதன் வருவான். நான் மட்டுமல்ல, அல்லாஹுடைய தூதர் அப்படி சொல்லி காட்டினார்கள். அல்லாஹுடைய தூதர் பிரார்த்தனை செய்யும் போது சொன்னார்கள், இறைவா, பயனற்ற கல்வியை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. கல்வியை இரண்டாக பிரித்து விட்டார்கள். கல்விக்கு ஒரு இலக்கணத்தை அல்லாஹுடைய தூதர் அந்த இடத்துல வைக்கின்றார்கள். கல்வி என்று சொன்னால் அது பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். பயனற்ற கல்வியாக தனக்கோ பிறருக்கோ சமுதாயத்துக்கோ உலகத்துக்கோ பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில ஒரு கல்வி இருக்கும் என்று சொன்னால் அது பயனற்ற கல்வி. இந்த பயனற்ற கல்வியை விட்டு பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்தார்கள்.
அறிவு என்று சொன்னால், கல்வி என்று சொன்னால் அதன் மூலமாக அவனிடத்தில் என்ன வர வேண்டும்? நன்றின் பால் துய்ப்பது அறிவு. அறிவு என்று சொன்னால் அந்த அறிவின் மூலியமாக அதனுடைய ரிசல்ட் அது நன்மையாக கன்வெர்ட் ஆக வேண்டும், நன்மையாக மாற வேண்டும். அப்படி நன்மையை தரத்தக்க வகையில இந்த கல்வி இருக்கின்றதா? இல்லை, பயனற்றதாக இந்த கல்வி இருக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். இந்த கல்வி பயனுள்ளதாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அது பிறருக்கு பயன் தரக்கூடிய வகையில மனித நேயத்தோடும் மனிதாபிமானத்தோடும் நேசத்தோடும் அன்போடும் பிறருக்கு உதவக்கூடிய அடிப்படையில ஒருவனுடைய கல்வி அமையும் என்று சொன்னால் அந்த கல்விதான் பயனுள்ள கல்வியாக இருக்கும். ஒரு சில மருத்துவர்கள் அப்படி இருந்தாலும் கூட இன்னும் சில மருத்துவர்களை பார்க்கிறோம். மனசாட்சி உள்ள பயன் தரக்கூடிய கல்வியை பெற்ற மருத்துவர்கள் எப்படி இருக்கின்றார்கள்? கடுமையான நோயிலே வருவார், தோல் மேல கையை போடுவார் டாக்டர், கவலைப்படாதப்பா, நீ பூரண குணம் அடைந்து விடுவாய். எவ்வளவு அழகான வார்த்தை, எல்லாம் சரியாயிரும், இதுக்கே இப்படி போட்டு அலட்டிக்கிற என்று அவனை ஆசுவாசப்படுத்தக்கூடிய வகையில ஆறுதலான வார்த்தையை பேசுகின்ற மருத்துவர்களை நாம இன்றளவும் பார்க்கின்றோம். அண்மையில ஒரு மருத்துவர் இறந்து போனார், பத்திரிகைகளில் பிரபலமாக பேசப்பட்டது. சாதாரண ஒரு மருத்துவர், அவர் இறப்பிற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடிவிட்டார்கள். ஏன் இவ்வளவு கூட்டம்? எதனால் இவருடைய மரணத்திற்கு பின்னால் இப்படி ஒரு கூட்டம் வந்தது என்று பார்க்க போனால் வெறும் பத்து ரூபாய் மட்டுமே வாங்கி கொண்டு அவர் மக்களுக்கு சேவை செய்திருக்கிறார். என்ன நோயாக வந்தாலும் என்ன பிரச்சனையாக வந்தாலும் பத்து ரூபாய், ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரனாக இருந்தாலும் சரி பத்து ரூபாய் வந்தா போயிட்டே. இப்படி சேவை செய்யக்கூடியவராக அவர் இருந்த காரணத்தினால் மக்களுடைய உள்ளங்களை வென்றெடுக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். இவர் கொள்ளை அடிப்பதற்காக மருந்து சீட்டு எழுதுறது இல்ல. ஸ்கேனுக்கு ஆறாயிரம் ரூபான்னு போட்டிருப்பாங்க. அந்த ஆறாயிரம் ரூபாயில மூணாயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் இந்த மருத்துவர்களுக்கு கமிஷன் இருக்கும். இவர்கள் எழுதி கொடுக்கும் போது என்ன செய்வாங்க? சைனை போட்டுருவாங்க, கமிஷன் வேண்டாம், ஏழை பாழைகள் வராங்க, இந்தா போ, நீங்க ரெண்டாயிரம் ரூபாயில போய் ஸ்கேன் எடுத்துக்கங்க, மூணாயிரம் ரூபாயில போய் ஸ்கேன் எடுங்க, எனக்கு அந்த பணம் வேண்டாம். குறிப்பிட்ட கம்பெனியுடைய மருந்துகளை நாம் பரிந்துரை செய்தால் அதற்கு அந்த கம்பெனிக்காரன் நூறு மடங்கு இருநூறு மடங்கு நமக்கு காசு தருவான். ஐந்து ரூபாய் மதிப்புள்ள ஒரு மருந்து, அந்த மருந்தை இருநூறு ரூபாய்க்கு ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்காரன் விற்பான். அவனுக்கும் டாக்டருக்கும் மத்தியில என்ன உரையாடல் நடக்கும்? என் மருந்தை நீ எழுதி கொடு, ஒரு மாத்திரைக்கு உனக்கு ஐம்பது ரூபா தரேன்.
உதாரணத்துக்கு பால் குடிக்கிறது நல்லதுன்னு வச்சுக்கணும், ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இந்த பாலை எழுதி தர வேண்டும் என்று சொன்னா பசும்பால் குடிங்கன்னு எழுதி தர மாட்டாரு. கோபால் வீட்டு பசும்பாலை குடிங்க, அவர் வீட்டுல போயிட்டு கோபால் சாமி வச்சிருக்கிற அந்த பசுமாட்டுடைய பாலை கறந்து குடிங்க என்று எழுதி கொடுப்பதை போல இந்த டாக்டர் என்ன செய்வாரு, குறிப்பிட்ட அந்த மருந்துடைய பெயரை எழுதி கொடுத்து அதை போய் நீங்க சாப்பிடுங்க என்று சொல்வதன் மூலியமா அதுல காசு போகணும். ஆனால் இந்த மருத்துவர் அவர் மனித நேயத்தோடு என்ன செய்யறாரு, ஜெனரிக் மெடிசன் என்று இருக்கு, ஒரு மருந்தினுடைய மூலக்கூறுகளை அடிப்படையாக வைத்து குறைந்த விலையில மருந்து வெளி வந்துகிட்டு இருக்கு, அதை எழுதி கொடுப்பார் போங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா எர்ஹமுல்லா மல்லா எர்ஹமுன்னாஸ், யார் மனிதர்கள் மீது கருணை காட்டவில்லையோ அவர்கள் மீது இறைவன் கருணை காட்ட மாட்டான். அந்த அப்படியே திருப்பி போடுங்க, யார் மனிதர்கள் மீது கருணை காட்டுகின்றார்களோ அவர்கள் மீது இறைவன் கருணை காட்டுவான். கருணையோடு நடந்துக்கிறார் ஒரு மருத்துவர், இரக்கத்தோடு நடந்துக்கிறார். அப்ப இறைவனுடைய அருளை பெறக்கூடிய வகையில் அவருடைய செயல்பாடுகள் அமையும் என்று சொன்னால் அதுதான் பயனுள்ள கல்வி. இன்னைக்கு நாட்டிலே எவ்வளவோ அதிகாரிகளை பார்க்கின்றோம், எத்தனையோ ஐஏஎஸ்களை பார்க்கிறோம், எவ்வளவோ ஐபிஎஸ்களை பார்க்கிறோம். அவர்கள் எல்லாரும் சமுதாயத்தால் பேசப்படுகின்றார்களா? விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில அதிகாரிகள். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து என்று ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பேசுறார். பேசுவதோடு மட்டுமல்ல, சமகாலத்தில் வாழ்ந்து காட்டுகின்றார். மக்கள் மத்தியில, சமகாலத்தில பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஏன்? ஒரு அதிகாரியாக படித்தவராக இருந்தும் கூட அவர் லஞ்சம் வாங்க மறுப்பதோடு மட்டுமல்லாமல் சாமானிய மக்களுக்கு உண்டான நீதியை பெற்றுத் தருவதற்காக போராடுகின்றார். தன்னுடைய செல்போன் நம்பர் என்ன செய்யறாரு, மக்களுக்கெல்லாம் கொடுக்கிறாரு. அவருக்கு போன் வருதான். எந்த அளவுக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு போன் வருது, என் வீட்டுக்கு இன்னும் சிலிண்டர் வந்து சேரல, என் வீட்டுல கரண்ட் கட் ஆயிருச்சு. இந்த போன் காலை எல்லாம் அட்டன் பண்ணி அந்த மக்களுடைய குறைகளை போக்குகின்ற வேலையை ஒரு குறிப்பிட்ட அதிகாரி மேற்கொள்கின்றார். இந்த கல்வி தான் பயனுள்ள கல்வி. அவர் பெற்ற அறிவு, அவர் பெற்ற ஞானம், அவருடைய அதிகாரம் அனைத்தையுமே எதற்காக பயன்படுத்துகின்றார்? அதன் மூலியமாக தானும் பிறரும் பயனடையக்கூடிய வகையில அவர் அதை செலவழிப்பார் என்று சொன்னால் இந்த கல்வியைத்தான் Islam வரவேற்கின்றது. ஆனால் இப்படி செயல்படுவதன் மூலியமாக இருபத்தி ஓரு ஆண்டுகளிலே பத்தொன்பது முறை இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதை பத்தி கவலை இல்லை. நான் இந்த சமுதாய பணியில தொடர்ந்து நிற்பேன் என்று ஒரு அதிகாரி நிற்பார் என்று சொன்னால் இவர் பெற்ற கல்விதான் பயனுள்ள கல்வி. அன்பார்ந்த சகோதரர்களே, இது போன்ற பயனுள்ள கல்விகளை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு இஸ்லாமியனுக்கு அதற்குண்டான அடிச்சுவடுகளை நம்முடைய மார்க்கம் அழகான முறையில போதிக்கின்றது. அடிப்படையில Islam சொல்லக்கூடிய போதனைகள் அதை ஒருவன் பெற்றுக்கொள்ள வேண்டிய முறைப்படி பெற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? பத்து மாதம் சுமந்தெடுத்த ஒரு தாய் அவளை தெருவிலே விடக்கூடிய வேலையை இஸ்லாமிய கல்வியை போதிக்கப்பட்ட ஒரு மாணவன் செய்வானா? Islam கல்வியை பெற்றுக்கொண்ட ஒரு மாணவன் தன்னுடைய தாயை தெருவில விட்டு விடுவானா? அவன் முதுகில மூட்டை சுமந்தாவது தன்னுடைய தாயை சீ என்று சொல்லாமல் கண்ணியத்தோடு வாழ வைக்கக்கூடியவனாக இருப்பான். காரணம் என்ன? Islam சொல்லக்கூடிய போதனைகள் அவனை பண்படுத்துகின்றது. அதே மாதிரி கோபக்காரனாக வலம் வந்து கொண்டிருந்த ஒருவன் அவனுக்கு இஸ்லாமிய கல்வி போதிக்கப்படும் என்று சொன்னால், Islam சொல்லக்கூடிய Quran வசனங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதலும் அவனுக்கு காட்டப்படும் என்று சொன்னால் அவன் எப்படி வெளிவருவான்? இந்த அடிப்படையில வார்த்தெடுக்கப்பட்டவன் அந்த கோபத்தை அடக்க அல்ல, அவன் கடக்க கற்றுக்கொள்கின்றான். ஏன்? கோபத்தை கடக்க வேண்டும் என்று சொன்னால் நீ மன்னிக்க வேண்டும் என்கின்ற வழிமுறை Islam அவனுக்கு போதிக்கின்றது. அதன் காரணத்தினால் அவன் மன்னிக்கின்ற மனப்பான்மை உடையவனாக மாறிவிடக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். பெற்றெடுத்த பிள்ளைகள் இன்னைக்கு பெற்றோருடைய மனநிலை எப்படி இருக்குது? என் பிள்ளை படிச்சிருக்கிறான், காலேஜுக்கு அனுப்பிச்சிட்டேன், ஆனால் சிகரெட்டு தண்ணி என்று கெட்டு போய் விடுவானோ என்கின்ற ஒரு விதமான அச்ச உணர்வு பெற்றோருடைய உள்ளத்தில குடிகொள்ளக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். அவனுக்கு இஸ்லாமிய கல்வி போதிக்கப்படும் என்று சொன்னால் இந்த கல்வி அவனை எப்படி வார்த்தெடுக்கும்? அவன் சிகரெட்டுக்கு அல்ல, அவன் புகையிலைக்கு எதிரான பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடியவனாக மாறிவிடுவான். அவன் சாராய குடிப்பவனாக அல்ல, அவன் மதுக்கடை முற்றுகை போராட்டத்தில் முதல் ஆளாக நிற்கக்கூடியவனாக மாறிவிடுவான். காரணம் என்ன? Islam அவனுக்கு சொல்லுகின்றது, ஒரு தீமையை நடக்க கண்டால் கரம் கொண்டு தடுக்க வேண்டும் என்று Islam சொல்லக்கூடிய போதனைகளை, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய வழிமுறைகளை அவன் படிக்கின்ற காரணத்தினால், பார்க்கின்ற காரணத்தினால், அதன் வழி அவன் செயல்படுகின்ற காரணத்தினால் அவன் வழி தவறி போய்விடுவான் என்ற கவலை அது பெற்றோருக்கு எழுவது கிடையாது. அதே மாதிரி பொது வாழ்க்கையில வீட்டில ஒரு பெற்றோரை கண்ணியத்தோடு எந்த அளவுக்கு நடத்துகின்றானோ அவன் பொது வாழ்க்கையில எப்படி மாறுகின்றான்? சாலையில நடந்து போகின்ற நேரத்தில் ஒரு கல்லை பார்த்தான் என்று சொன்னால் இது அடுத்தவருக்கு தொல்லை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு முல்லை பார்த்தான் என்று சொன்னால் இது அடுத்தவனுடைய காலை குத்தி விடுமே, அதன் மூலியமாக அவன் கத்தி விடுவானே, அதன் மூலியமாக அவனுடைய தலையில ரத்தம் வந்து விடுமே தடுக்கி விழுந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பாதையில கிடக்கக்கூடிய தொல்லை தரக்கூடிய பொருட்களை அகற்றுவது இறை நம்பிக்கையினுடைய ஒரு அம்சம் என்று சொன்னார்களே, அதனால் அதை அகற்றக்கூடிய வேலைகளில ஈடுபடக்கூடியவனாக ஆகின்றான். வெள்ளம் வந்து மக்கள் எல்லாம் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இவனுடைய அன்பு வெள்ளத்தினால் மக்களை கரை சேர்க்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியவனாக மாறிவிடுகின்றான். இன்னைக்கு எவ்வளவோ மாணவர்கள் இருக்கின்றார்கள். இந்த மாணவர்கள் எல்லாருமே இது மாதிரியான மனநிலையில் இருக்கிறாங்களா? ஆனால் இஸ்லாமிய ஒழுக்கத்தால் கவரப்பட்ட, இஸ்லாமிய ஒழுக்கங்களை பெற்றுக்கொண்ட ஒரு மாணவனுடைய வாழ்க்கை அது ஒரு சீரிய நிலையில தன்னுடைய பெற்றோரை மதிக்கக்கூடிய வகையில, தன்னுடைய மனைவியை எப்படி நடத்த வேண்டும் என்கின்ற முறைகளில அவன் நாளைக்கு ஒரு அதிகாரியாக ஆகிறான் என்று சொன்னால் இந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எப்படி நான் நடக்க வேண்டும் என்கின்ற வழிமுறைகளை Islam அவனுக்கு கற்றுத்தருகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழரை ஜக்காத்தை வசூல் செய்வதற்காக அனுப்புகின்றார்கள். அவர் வசூலை எல்லாம் முடித்து வைத்து வந்த பின்னால், இது உங்களுக்குரியது, இது எனக்குரியதுங்கிறார். அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் மாறுகின்றது. உன்னுடைய தகப்பனுடைய வீட்டில் நீ இருந்தேன்னு சொன்னா இது உனக்கு கிடைக்குமா என்று அந்த நபி தோழரை அல்லாஹ்வுடைய தூதர் மக்களை எல்லாம் அழைத்து வைத்துக் கொண்டு கடிந்து கொள்ளக்கூடிய காட்சி நாம பார்க்கிறோம். லஞ்சம் அல்ல, அன்பளிப்பாக பெறுகின்ற இந்த ஒரு பொருள் அது லஞ்சமாக ஆகுகின்ற சூழல் அங்கே இருக்கின்ற காரணத்தினால் அல்லாஹ்வுடைய தூதர் லஞ்சத்தினுடைய வாசலை கூட என்ன செய்றாங்க, அங்கே அடைத்து விடுகின்றார்கள். ஒரு அதிகாரியாக நீ பரிணமிக்கின்ற நேரத்தில் லஞ்சத்தினுடைய வாசலை அடைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தரக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். நீ ஒரு அதிகாரியாக ஆனா என்று சொன்னால் உனக்கு கீழே இருக்கக்கூடிய ஊழியர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? முஆத் பின் ஜபல் அவர்களை யமன் நாட்டிற்கு கவர்னராக அனுப்பக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முஆத் அவர்கள் குதிரைக்கு மேல இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த குதிரைக்கு கீழே இருக்கின்றார்கள். குதிரையுடைய சேனத்தை பிடித்தவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் முஆத் அவர்களுக்கு பேசிக் கொண்டு வரக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். உலக வரலாற்றில இது போன்ற காட்சியை நாம பார்க்க முடியாது. ஒரு ஜனாதிபதி தனக்கு கீழே இருக்கக்கூடிய கவர்னரிடத்துல இது போன்ற நடைமுறையை அமல்படுத்துவாரா? அப்ப நாளைக்கு நீ படித்து பட்டம் பெற்று ஒரு அதிகாரத்தில் போய் அமர்ந்தால் நீ என்ன செய்ய வேண்டும்? உன்னுடைய குடும்பத்தில உன்னுடைய தாயிடத்துல எப்படி நீ நடந்து கொள்ள வேண்டும்? ஒரு சமுதாயத்தில் நீ எப்படி நீ தொண்டாற்ற வேண்டும்? ஒரு சாலையிலே நடந்து சென்றால் நீ எப்படி இருக்க வேண்டும்? ஒரு காவலாளியாக, ஒரு போலீஸ் அதிகாரியாக, ஒரு நீதிபதியாக எந்த இடத்தில நீ போனாலும் கூட நீ எப்படி வாழ வேண்டும் என்கின்ற வாழ்க்கை வழிமுறையை Islam சொல்லுகின்ற காரணத்தினால் இந்த அடிப்படையை ஒரு மாணவன் கற்றால் Islam சொல்லக்கூடிய போதனைகளை ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடித்தால் அதன் மூலியமாக வரக்கூடிய பயன் அளப்பற்றதாக இருக்கும். ஆனா இன்னைக்கு இஸ்லாமிய பெற்றோர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? படி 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 படி, ஒன்பதாவது வரைக்கும் மார்சால படிக்க விடுறாங்க, பத்தாவது ஆனதுக்கு அப்புறம் பப்ளிக் எக்ஸாம் இருக்கு, மார்சாவை நிப்பாட்டு. பன்னிரெண்டாவது வகுப்பு வந்து விட்டது, மார்சாவை நிப்பாட்டு. ஒரு இளைஞன் பதினைந்து வயதை அடைகின்ற நேரத்தில் அவன் அவனுடைய உள்ளத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படுது. அந்த மாற்றங்களை எல்லாம் சரி செய்யக்கூடிய, பக்குவப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் இங்கே இருக்குது. ஆனால் அவனுடைய பதின்ம பருவங்களை எல்லாம் படிப்பிலே கவனம் செலுத்த விட்டு விடுகின்ற காரணம், படிக்க வேண்டாம் என்று சொல்லல, Islam போதிக்கின்ற அழகான இந்த போதனைகளை எல்லாம் தூக்கி காற்றிலே எறிந்துவிட்டு இந்த உலகத்திலே பணம் சம்பாதிப்பது மட்டும்தான் என்னுடைய குறிக்கோள் என்ற அடிப்படையில ஒரு பிள்ளை வளருவான் என்று சொன்னால் அதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகளைத்தான் நாம பார்க்கிறோம். மாறாக அவன் அல்லாஹ்வுடைய போதனைகளை ஏற்றவனாக, அல்லாஹ்வுடைய அந்த உத்தரவுகளை அறிந்தவனாக, அல்லாஹ்வுக்கு பயந்தவனாக ஒரு பிள்ளை வளர்க்கெடுக்கப்படுவான் என்று சொன்னால், உங்கள் பிள்ளை அப்படி ஆகுவான் என்று சொன்னால், அவன் மூலமாக உங்களுக்கும் அவனுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் உலகத்திற்கும் பயன் தரக்கூடியதாக அமையும். அதுதான் பயனளிக்கக்கூடிய சரியான கல்வியாக இருக்கும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாகிரதுவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த கோடை விடுமுறை காலமாக இது இருக்கின்ற காரணத்தினால் பெரும்பாலும் இந்த பிள்ளைகள் வீட்டிலே இருந்து கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய சேட்டைகளை சகிக்க முடியாமல் வீட்டை விட்டு எப்படா இவன் போகும், இல்ல ஸ்கூல் எப்படா திறக்கும் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு சில பெற்றோருடைய நிலைமைகள் கவலைக்குரியதாக மாறிவிடக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். இந்த கோடை காலத்தை பயனுள்ள வகையில கழிப்பதற்குண்டான வகையில நம்முடைய பிள்ளைகளை நாம சிறப்பான முறையில பயிற்றுவிக்க வேண்டும். குறிப்பாக இந்த மார்க்கம் சார்ந்த கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கென்று தமிழகம் முழுவதும் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக கோடைக்கால பயிற்சி முகாம்கள் ஆங்காங்கே நடத்தப்பட்டு வருகின்றது. நம்முடைய பிள்ளைகளை அந்த கோடைக்கால பயிற்சி முகாமுக்கு அனுப்புவதன் மூலியமாக இஸ்லாமிய அடிப்படை கல்விகளை அவன் தெரிந்து கொள்வான். பெற்றோரை பேணுவது எப்படி என்கின்ற வழிமுறையை அங்கே சொல்லிக் கொடுக்கின்ற காரணத்தினால் ஒரு குடும்பத்தில் ஏற்பட்ட நிகழ்வை நாம போயிட்டு வந்த பிள்ளையுடைய மனநிலை எப்படி மாறுது? பத்து நாளைக்கு அப்புறம் பெற்றோர்கள் ரெண்டு பேரும் பிள்ளையை கூட்டிக்கிட்டு படத்துக்கு போறாங்க.
படத்துக்கு போனாக்கா அந்த பையன் என்ன செய்யறான், படம் தேட்டர் வந்த உடனே நான் படம் பார்க்க மாட்டேன், தேட்டருக்குள்ள நுழையவே மாட்டேன் என்று ஒத்த காலில் நிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, தேட்டர் இன்னைக்கு ஒரு நாள் போய்க்கலாம்பா, அடுத்த வாட்டி போக வேணாம் எவ்வளவு சொல்றாங்க. அவன் சொல்லிட்டான், மதரசால எனக்கு கத்து கொடுத்துட்டாங்க, நான் இந்த தேட்டருக்குள்ள வந்து படம் பார்க்க மாட்டேன் என்று ஒத்தை காலில நின்று போன பெற்றோர்கள் திருப்பி வரக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். வீட்டுல ஏதாவது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல சாதாரணமாக ஒரு தாய் போய் பேசுவாங்கல்ல, ஒரு தகப்பன் போய் பேசுவார்ல, இதை கேட்டாலும் கூட இவன் எடுத்து Bayan பண்றான், இப்படி போய் பேசுறது தப்பு, விளையாட்டுக்கு கூட போய் பேசக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இப்படி எனக்கு மதரசால சொல்லி கொடுத்தாங்க. படுத்து தூங்கக்கூடிய அம்மாவிடத்துல அவன் சொல்லுகின்றான், அம்மா படுக்கும்போது ஓதுற துவாவை நீங்க ஓதலையா? கழிவறைக்கு போகின்ற தகப்பனை பார்த்து பிள்ளை கேட்கிறான், அத்தா நின்னதா அப்படியே போறீங்க, இங்க ஒரு துவா ஓதணும்ல, இந்த துவாவை நீங்க ஏன் ஓதல என்று பெற்றோர்களுக்கு பாடம் சொல்லக்கூடிய பிள்ளைகளாக அவர்கள் மாறக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். பிஞ்சு உள்ளங்கள், அந்த உள்ளத்திலே நன்மையான விஷயங்களை விதைத்து அந்த நன்மையை வளர்த்தெடுத்து அதன் மூலியமாக பூவாக கனியாக அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது என்று சொன்னால், இது மாதிரியான வாய்ப்புகளை சரியான முறையில பயன்படுத்தி கொண்டு கோடைக்கால பயிற்சி முகாம்களை அவர்களை பக்குவப்படுத்தக்கூடிய பயிற்சி பட்டறைகளாக மாற்றுவது அவருடைய இம்மை வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.